வணக்கம் நேயர்களே, Art of Eating அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே வரோம். அதில் நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ட்ரிங்கிங் வாட்டரை பற்றியே தான் பார்த்தோம். அதில் இன்னும் ஒரு முக்கியமான சில விஷயங்களும் இருக்குது. அந்த குடிநீரோட சம்மந்தப்பட்டது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வாட்ரு தானே அப்படிங்கிறதுக்காக பதிலாக கடையில் வந்து ரெடிமேடாகவே இந்த ஹெல்த்தி வாட்டர்னு விற்கிறாங்க சார், ஹெல்த் ட்ரிங்க்குன்னு விற்கிறாங்க, இந்த வாட்டரை குடித்தா எனக்கு ரொம்ப எனர்ஜி கிடைக்குமே அப்படின்னு நினச்சி குடிக்கிறாங்க. இல்லை, அந்த மாதிரி வாட்டர்லாம் எல்லாருக்குமே உகந்தது அல்ல. நிறையா பேருக்கு வந்து ஒரு பார்டர் லைனில் டயபெட்டிக் இருக்கும். அவங்க அந்த மாதிரி என்ன சொல்கிறது, சுகர்ஸ் கலந்த வாட்டர்லாம் குடித்தாங்க அப்படின்னா அவங்க சுகர் வந்து இன்னும் கொஞ்சம் கூடி அவங்களுடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ லிக்விடுக்கு நம்ம வந்து நிறையா காம்பன்சேட் பண்ணிக்கிறாங்க நிறையா பேர். நான் தான் காஃபி குடிக்கிறேன்ல சார், அடிக்கடி நான் காஃபி குடிப்பேன், அடிக்கடி டீ குடிப்பேன். அப்புறம் சில பேர் இன்னும் ஆல்கஹால், இன்னும் கோலாஸ், அந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் நிறையா குடிக்கிறவங்க பழக்கம் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளவு தான் நீங்கள் லிக்விட் அப்படின்னு நினச்சி நீங்கள் காஃபி, டீ, கோலாஸ் இந்த மாதிரி ஆல்கஹால்லாம் யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அது இன்ஃபேக்ட் வாட்டருக்கு ஆப்போசிட் வேலையை பண்ணும் அப்படிங்கிறத மறந்துடாது. ஏன் இந்த காஃபி டீ அப்படிங்கிறதுல வந்து கேஃபின் இருக்கும், கோலாஸ் அதிகமாக கேஃபின் இருக்கும். அப்போ இந்த கேஃபின்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடலில் இருக்க நீர்ச்சத்தை கம்ப்ளீட்டாக அகற்றி விடும். அதாவது வந்து என்ன பண்ணும், டீஹைட்ரேஷன் பண்ணி விட்டுரும், டயூரிட்டிக் ஆக்ஷன் கொடுத்துரும். அப்போ நம்ம எதுக்கு எதுக்கு தண்ணி குடிச்சு நம்ம நல்லதுன்னு பண்ணுறோமோ அதுக்கு ஈக்குவல் நினச்சி காஃபி டீயை குடிக்கிறவங்களுக்கெல்லாம் யூரின் அவுட்புட்டு கூடிரும். அப்போ அவங்கள அறியாமல் டீஹைட்ரேஷனில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ தயவு செய்து வாட்டருக்கு ஈக்குவலாக நீங்கள் எதையுமே ரீப்ளேஸ்மெண்ட்டே கொண்டே வரக்கூடாது. இது மினரல் வாட்டர், இது அந்த வாட்டர், எதையுமே ஆர்டினரி ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாருமே சராசரியாக ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் குடிக்கணும் அப்படிங்கிறத திரும்பவும் வ வற்பு இது சொல்லி பெரும் என்ன சொல்கிறது ப்ரெஷர் கொடுத்து சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா ப்ராப்பராக தண்ணி குடித்தாவே முதல்ல நிறையா பேர் ஒரி பண்ணுறது வந்து எனக்கு லேசாக தொப்பை குறையணும், ஒருத்தங்க ஸ்லிம்மாக ஆகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மருந்து ப்ராப்பராக தண்ணி குடித்தாவே போதுமானதுங்க. ஏன் நீங்கள் தண்ணியை ப்ராப்பராக ஒரு regular intervals, underline this word, regular இன்டர்வல்ஸில் நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தால் தேவையில்லாமல் முதல்ல பசிக்கிறதே எனக்கு வராது. அப்போ ஒரு பத்து நம்ம என்ன பண்ணோம், தண்ணி குடிக்காமல் இருப்போம், அது என்னதுன்னே சொல்ல தெரியாது குழந்தைக்கு. நம்ம தேவையில்லாமல் வேறு ஏதாவது சாப்பிடுவோம் நடுவில் ஒரு நொறுக்கு தீனி அந்த மாதிரி. அப்போ நீங்கள் தண்ணி குடித்தாவே நம்ம வா நம்ம வால்யூம் ஆக்குப்பை பண்ணி அங்கே ஆசிடையும் நல்லா டைலூட் பண்ணி வச்சிரும், ஒரு ஹார்ட் பேர்ன் வராமல் இருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், உணவின் உட்கொள்ளும் என்ன அளவும் வந்து குறைஞ்சிரும். அப்போ ஸ்லிம்மிங்க்கு ரொம்ப குறையும். நிறைய பேர் சாப்பிடாம கொஞ்சம் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் கேப் கொடுத்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் மிக மிக முக்கியம் வாட்டர் ட்ரிங்கிங். ஏன் நீங்கள் எப்போ எல்லாம் டயட்டிங் அப்படின்னு போகிறீங்களோ அப்போல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடலில் வந்து அந்த ஃபேட் பிரேக் டவுன் ஆகும்போது சில கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும் பிளட் ஸ்ட்ரீமில். அதை எப்படி நம்ம உடல்ல இருந்து அகற்ற முடியும் அப்படின்னா, சிம்பிளாக வந்து தண்ணியை ப்ராப்பராக குடித்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அந்த கீட்டோன்ஸ் அப்படிங்கிறது யூரினில் ஈஸியாக ஃப்ளஷ் அவுட் ஆயிருங்க. இதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை எனக்கெல்லாம் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்க விரதம் இருக்கும்போது தண்ணி ப்ராப்பராக குடிக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது, தண்ணி குடிக்க மாட்டாங்க ப்ராப்பராக. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இல்லை டயட் பண்ணால் ஹெட்டேக் வந்துடும், டயட் பண்ணால் அசிடிட்டி வந்துடும், டயட் பண்ணால் இந்த ப்ராப்ளம் வராது. வரவே வராது. ப்ராப்பராக தண்ணி குடிக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாவே போதுமானது. அப்போ நம்ம தண்ணி குடிக்கும் போது தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எவ்வளவு தான் தண்ணியிலே இருக்க முடியுமா சார்? தாராளமாக இருக்கலாங்க. சாப்பிடாம கூட நம்ம ரொம்ப நாள் இருக்கலாம், ஆனால் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் தண்ணியை குடிச்சுக்கிட்டே பல நாட்கள் உயிருடன் இருக்க முடியும். எழுபது கிலோ எடையுள்ள ஒரு நபர் நாற்பது நாட்கள் உயிருடன் இருக்க முடியும். நம்ம பாடியில் சேர்த்து வச்சுருக்கோம், அங்கங்கே நம்ம வந்து கொழுப்பு வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ அந்த கொழுப்பை வந்து நம்ம பாடிக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ அது அதை குறைச்சி அந்த கழிவை வெளியே போகும்போது வாட்டர் குடித்தாதான் இந்த என்ன சொல்கிறது இந்த மெக்கானிசம் வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். அப்போ வாட்டர் ட்ரிங்கிங் குடித்தோம் அப்படி ப்ராப்பராக குடித்தோம் அப்படின்னாவே நம்ம பாடியும் ஸ்லிம் ஆகும், நம்ம காம்ப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கின்ல நிறைய ட்ரைனஸ் வரவே வராது. ஸ்கேல்பில் ட்ரைனஸ், டேண்ட்ரஃப் வர்றதுக்கும் அது ஒரு முக்கிய காரணங்கிறான். பிம்பிள்ஸ், குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க, ஒரு யங் ஏஜில் வந்து எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் வருதும்பாங்க. தண்ணி குடிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களாம் நிறையா சாக்லேட் இந்த மாதிரி என்ன சொல்கிறது ஹை கான்சன்ட்ரேட்டட் சுகர் ஃபுட்டெல்லாம் நிறையா சாப்பிடுவாங்க, அந்த இனிப்பு ஃபுட்டெல்லாம் அந்த யங் ஏஜில். அப்போ அதெல்லாம் க கழிவு வெளியே தள்ளணும் அப்படின்னா ப்ராப்பர் வாட்டர் குடித்தாவே ஸ்லிம் மட்டும் ஆகிறது மட்டும் இல்லைங்க, நம்ம காம்ப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும், ஞாபக சக்தியும் கூடும். ஓவரால் நம்ம வந்து எப்பயுமே நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ அதில் ஒரு கான்சியஸாக நம்ம அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கையோட எங்கே போனாலும் இனிமேல் ட்ரிங்கிங் வாட்டரோடு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.